அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தன் பிரஜோதயா. மாதா பிதா குரு தெய்வம் அவர்கள் ஆசியுடனும் எம்பெருமான் ஐயனாரும் தாய் காளியும் எம்பெருமான் கருப்பனின் அனுகிரகத்தோடு இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவை நாம் பார்க்க போகிறோம். இந்த ஜோதிடத்தை எமக்கு அருளிய குருமார்களுக்கும் அதை கற்றுக்கொள்ள அனுமதித்த என் குலதெய்வத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்து, ஜோதிடம் ஆர்வத்தை எமக்கு தோண்டிய ஜாதக அலங்காரம் எனது மானசீக குருநாதர் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களை வணங்கி, அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் GK ஐயா மற்றும் அவருடைய அட்மின் அஸ்ட்ரோ தங்கலட்சுமி அக்கா அவர்களையும் வணங்கி, தற்போது உயர்நிலை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கும் எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஆதித்தனாக திகழும் சுபத்துவம் பாவத்துவம் சூட்சும வளவின் நாயகன் ஜோதிட கலையரசு ஐயா குருஜி அவர்களையும் வணங்கி, யூடியூபில் வீடியோ போட எமக்கு உத்வேகம் அளித்த சாய் செல்வம் மதுரை அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கி இன்னைக்கு நாம் ஒரு ஜோதிட பதிவை பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட பதிவு என்னன்னா, ஒருவருடைய லக்கணப்படி கணவனோ மனைவியோ எந்த ராசி எந்த நட்சத்திரம் அமைவார்கள் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்ம திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது அது பொருத்தம் இருக்கோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவர்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறார்களோ அந்த லக்னத்தில் ஒரு ஆணின் லக்னம், குறிப்பாக ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவருக்கு வரக்கூடிய மனைவி மேச ராசியாகவோ ரிஷப ராசியாகவோ இல்லை அதற்கு மேஷத்துக்கு ஏழாம் இடமான துலா ராசியாகவோ அல்லது விருச்சிக ராசியாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அப்படி அவர்கள் இல்லை அப்படின்னா மேஷ லக்னத்தோட அதிபதி செவ்வாய், ரிஷப லக்னத்தோட அதிபதி சுக்கிரன், அது மாதிரி மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடமான துலா லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன், மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடமான விருச்சிக லக்னத்தோட அதிபதி செவ்வாய். இந்த ரெண்டு கிரகங்களோட நட்சத்திரங்களை தான் வரும். அல்லது அந்த நான்கு ராசிகளுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அல்லது இந்த ரெண்டு கிரகங்களோட நட்சத்திரங்களை தான் அவர்களுக்கு கணவனோ மனைவியோ அமைவார்கள். அதுபோல் இன்னைக்கு ஒரு உதாரண ஜாதகத்தோடைய விளக்கலாம் இருக்கேன். குறிப்பாக என் திருமண பொருத்தம் பார்த்தவருடைய ஜாதகங்களையும் என்னோட வர கிளைண்ட்டுகளோட ஜாதகங்களையும் இந்த விதியை அப்ளை பண்ணி பார்க்கும்போது 100% துல்லியமாக வருகிறது. முதலில் இந்த விதியை கண்டுபிடித்து எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் பொதுவெளியில் கூறிய அவர்களுக்கு முதலில் குருமாரான GK Muthukrishnan ஐயா அவர்களுக்கு முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா இந்த மாதிரி விதிகள்லாம் ஷார்ட்டாக கண்டுபிடிக்கணும்னா அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஜோதிடத்திற்காக அர்ப்பணித்தவர்களாகத்தான் இருக்க முடியும். அப்ப அந்த விதியை நாம அப்ளை பண்ணி பார்த்து இன்னைக்கு அதை நம்மளோட வரக்கூடிய கிளைண்ட்டுகளுக்கு நாங்கள் இதை சொல்லும் போதும் அது துல்லியமாக வருகிறது. அதனால இந்த விதியை இன்னைக்கு பொது வழியில போடுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஆண் ஜாதகம் வந்து அவர் சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கிறார். அப்ப இந்த சிம்ம லக்னத்துல பிறந்தவருக்கு அப்ப அவரோட மனைவி எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல வரும் அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடம் கும்பம், 8ஆம் இடம் மீனம். அந்த மாதிரி சிம்ம லக்னம், சிம்ம ராசி அல்லது கன்னி ராசி. அப்ப இந்த 4 இதுக்குள்ள ஒரு 2.25 நட்சத்திரமும், இதுல ஒரு 2.25 நட்சத்திரம், இதுல ஒரு 2.25 நட்சத்திரம், இதுல ஒரு 2.25 நட்சத்திரம் இருக்கும். அப்ப அது போக சூரியனின் நட்சத்திரமோ அல்லது புதனின் நட்சத்திரமோ அல்லது சனியின் நட்சத்திரமோ அல்லது குருவின் நட்சத்திரமோ இந்த நட்சத்திர ராசிகள்ல தான் அவருக்கு மனைவி அமைவார். அந்த கணக்கின்படி இவருடைய மனைவி மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த விதி துல்லியமாக பொருந்தி வருகிறது. அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகம், இவர் மேச லக்னம், மேச லக்னத்துக்கு 7ஆம் இடம் துலாம், 8ஆம் இடம் விருச்சிகம், 2ஆம் இடம் ரிஷபம். அப்ப இதுல இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம், இதுல கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதம் அல்லது ரோகிணி 1ல இருந்து 4 பாதங்களும், மிருகசிரசம் 1 2ஆம் பாதங்களும் மனைவி அமைவார். அப்படி இல்லைன்னா இங்கே சுவாதி, சித்திரை, விசாகம், அது மாதிரி இதுல விசாகத்துல 1ஆம் பாதம், அனுசம், கேட்ட இந்த 4 வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இல்ல இந்த 4 ராசியோட மனைவி தான் இவருக்கு வருவார். அப்படி வராத பட்சத்துல செவ்வாயின் நட்சத்திரத்தையோ அல்லது சுக்கிரனின் நட்சத்திரத்திலயோ தான் மனைவி வருவார். இப்ப இவரோட அமைப்புல பார்க்கும்போது இவருடைய மனைவி ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம். அப்ப இதுலயும் இந்த விதி துல்லியமாக வருகிறது. இப்ப இது ஒரு பெண்ணோட ஜாதகம். அப்ப ஆணோட ஜாதகத்துக்கு சரியாக வரும்போது பெண்ணோட ஜாதகத்துக்கு வருதா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப இவர் பிறந்தது கன்னி லக்னம். இதுல கன்னி லக்னத்துக்கு 7ஆம் இடம் மீனம், 8ஆம் இடம் மேஷம், 2ஆம் இடம் துலாம். அப்ப இவரோட கணவன் எந்த மாதிரி நட்சத்திர ராசியில வருவார் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசியில் இருக்கிற நட்சத்திரங்களிலோ அல்லது துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலோ அல்லது மீனம் மற்றும் மேசராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல வரணும். அப்படி வராத பட்சத்துல புதனின் நட்சத்திரமோ சுக்கிரனின் நட்சத்திரமோ குருவின் நட்சத்திரமோ அல்லது செவ்வாயின் நட்சத்திரத்துல தான் இவருக்கு கணவன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் பார்க்கும்போது இவருடைய லக்கணத்துக்கு 2 கூடிய 2 மற்றும் 2 கூடிய சுக்கிரனோட நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துல இவருக்கு கணவன் அமைந்தார். இந்த அமைப்பின்படி நாம ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் போதோ இல்ல பையனுக்கு பெண்ணு பார்க்கும் போதோ குறிப்பிட்ட ஒரு 17 நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும்தான் அந்த பெண் அமையும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இதுல ஒரு இந்த ரெண்டு ராசியில் இருக்கிற நட்சத்திரமும் இந்த ரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும், அதாவது நம்மளோட லக்கணத்துக்கு முதல்ல லக்கணத்துக்கு தான் நம்ம பார்க்கணும். முதல்ல நம்மளோட ராசிப்படி பார்த்தோம்னா அது வராது. நம்மளோட லக்கணத்துக்கு எந்த மாதிரி ராசி எந்த மாதிரி லக்கணம் அப்படின்ற அமைப்புல பெண் நட்சத்திரம் அமைவார்கள் அப்படின்ற அமைப்புல நம்ம பார்த்தோம்னா இது துல்லியமாகவே வருது. நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. மீண்டும் ஒரு பதிவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.